மயிலாடுதுறையில் விமேக்ஸ் என்ற பெயரில் கிரிக்கெட் பயிற்சி அகாடமி துவக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி மீனா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் நட்ராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நட்ராஜ், கிராமப்புறங்களில் இருக்கும் வாய்ப்பை கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுத் துறையில் ஊக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கிரிக்கெட் மட்டுமின்றி அனைத்து விளையாட்டுகளிலும் பயிற்சி பெற்றால் நல்ல வேலை கிடைக்கும். எந்த துறையை தேர்வு செய்தாலும் அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும். இருபது வயதில் ஒரு லட்சியம் வைத்து முன்னேறினால் முப்பது வயதில் இலக்கை அடைய முடியும். லட்சியம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. நாம் படிக்கும்போது நல்ல ஷூ கிடையாது, நல்ல சாப்பாடு இல்ல, பெற்றோர்கள் கூலி வேலை செய்தனர், மிகவும் கஷ்டப்பட்டுதான் முன்னேறினேன். கிரிக்கெட் விளையாடும் போது மூத்தவனாக நீ எந்த வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றுகிறான் என்று பேசினார்கள். இன்று சாதித்த பிறகு எனக்கு அப்பவே தெரியும் என்று சொல்கிறார்கள். இதுதான் உலகம். மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம், உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இப்பொழுது கிராமப்புறம் மட்டுமின்றி அனைத்து இடங்களிலும் செல்போன்கள் வைத்து விளையாடுகின்றனர். உடலுக்கு ஆரோக்கியமாக நல்ல காற்றில் குறைந்தது நடைபயிற்சியாவது மேற்கொள்ள வேண்டும். அனைத்து விளையாட்டும் அவசியம், அதேபோல் படிப்பும் அவசியம். ஆனால் படிப்பிற்கும் எனக்கும் தூரம். படிப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். இப்போதும் எனக்கு மொழி பிரச்சனை இருக்கு. படிக்கும் போது செங்கல் சூளையில் வேலை செய்து இருக்கிறேன், கட்டிட வேலையை செய்து இருக்கிறேன். அதை ஒரு தடையாக நினைக்காமல் உழைத்தால் தான் முன்னேற முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து விளையாட்டுகளிலும் அனைவரும் சாதிக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் தன்னடக்கமும் முக்கியம் என்று பேசினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நட்ராஜ் உடன் மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆர்வமுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர்.